ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து என் பேக்யார்டில் இருக்கிற ராஸ்பெரிஸ் எல்லாம் எடுக்க போகிறேன். எல்லோரும் பழுத்துட்டாங்க. ஸோ இதுவுமே வச்சுருந்தோம்னா கீழே விழுந்துருவாங்க. ஸோ இந்த ராஸ்பெரிஸ் எல்லாம் நான் இப்போ எடுக்க போகிறேன், பழுத்துருக்கிறதெல்லாம். அப் இந்த ராஸ்பெரிஸ் எல்லாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி இதில் நிறைய சத்தும் நிறைஞ்சிருக்கு, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. லாஸ்ட் சம்மரில் ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருந்தனால கொஞ்சம் கம்மியாக இருந்தது. பட் இந்த சம்மரில் வெயில் அவ்வளோவா இல்லை. ஸோ நமக்கு நிறைய ராஸ்பெரிஸ் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படியே பார்த்திங்கன்னா இந்த ஃபென்ஸ் அப்படியே சைட்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய ராஸ்பெரி பிளான்ட்ஸ் இருக்கும். நமக்கு இன்றைக்கி இவ்வளோ ராஸ்பெரிஸ் கிடச்சிருக்கு. இந்த ராஸ்பெரிஸ் வச்சுட்டு ஸ்மூதி செய்யலாம், ஃப்ரூட் சாலடில் போடலாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம், ஜாம் செய்யலாம். நான் எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் பறிச்சிருக்கேன். மிச்சத்தெல்லாம் செடியிலேயே விட்டுட்டேன். ஏன்னா ராஸ்பெரிஸ் நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. தேவையான இதை எடுத்துகிட்டு மிச்சத்தெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு, பறவைங்களுக்கு, சின்ன சின்ன பூச்சிங்க யார் வேணாலும் சாப்பிட்டு போட்டோம். பாய்.